பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் அவங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்று சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்றைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.
இப்போ நாம் சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்மம் அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம். அப்போது சிம்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம், ஆடி மாதத்தில் பாதி, ஆவணி மாதத்தில் பாதி, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. சிம்ம ராசியில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பதினாறாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் இருப்பார். பதினேழாம் தேதி ராசிக்குள்ளேயே வந்துடுவார். அதான் ஆவணி ஒன்றுங்கிறது. அப்போ ராசியிலே சூரியன் வந்தால் என்ன? ராசிநாதன் ராசியில் ஆட்சியாக இருக்கார் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் மற்ற எந்த கிரகத்தை பற்றியும் கவலையே பட வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா இருக்கீங்க, வலுவாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உறுதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போவுமே சிம்ம ராசிக்காரங்க டாமினேஷன் பவர் இருக்கும், ஆளுமை திறன் இருக்கும், அறிவாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த மாதம் கூடுதலாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருக்காரு. இது பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு. சரி, பத்தாவதுக்கு யார் இருக்கா? நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய், பாக்கியாதிபதி. அவரே எங்க இருக்காரு? ராசியிலே இருக்காரு. அப்ப இதோட என்ன சார் வேணும்? அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம் சொல்றது ஜோதிடத்துல. அதுல ஒன்பதாம் வீட்டு அதிபதி ராசியிலே வந்து இருக்காரு, நட்பு பெற்று இருக்காரு. சந்திரன் அங்க நட்பு வீடு, சூரியனுக்கு சந்திரன் நட்பு வீடு. கேது மட்டும் இருக்கக்கூடாது, ஆனா அது பெரிய மைனஸ் பண்ணாது. ஏன்னா ராஜ கிரகங்கள் ராசியில இருக்கு. ராஜா யாரு? சூரியன். ராஜகிரகம் போர்ப்படை தளபதி யாரு? செவ்வாய். சந்திரன் ராணி. சூரியன் ராஜானா சந்திரன் ராணி, போர்ப்படை தளபதி. அப்ப அப்பா அம்மா ஒற்றுமை நல்லா இருக்கும், அப்பா அம்மா சகோதர ஒற்றுமை நல்லா இருக்கும், சொத்து வாங்குவீங்க, அரசியல்ல பதவி, அரசாங்கத்துல பதவி, பதவி உயர்வு, சொத்து வாங்குறது எல்லாம் நடக்கும். அம்மா சொத்து உங்களுக்கு கிடைக்கும், அப்பா சொத்து உங்களுக்கு கிடைக்கும், அம்மாவோட வேலை உங்களுக்கு கிடைக்கும், அப்பாவோட வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அப்பா மாதிரி வேலை, அப்பா செஞ்ச வேலை, அப்பா செஞ்ச தொழில், அம்மா செஞ்ச தொழில் கிடைக்கும். சந்திரன் அங்க இருக்கு, ஆசிரியர் பணி கிடைக்கும். சந்திரன் செவ்வாய் சூரியன் போலீஸ் இராணுவம் வேலை கிடைக்கும், அல்லது அதில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்ல பதவி இருக்கும் சார், உயர்வு உண்டு இந்த மாசம் சிம்மராசிக்காரங்களுக்கு. அரசாங்கத்துல பதவி உயர்வு உண்டு, தடையே கிடையாது. ஆனா கேது அங்க இருக்கிறதுனால ஒரு தடையாகி ஒரு பிரேக் ஆகி நடக்கும். ஆனா கேது இருக்கிற இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கும்போது வழக்கில் ஜெயிப்பீங்க, மறந்துடக்கூடாது. ஏன்னா கேது வாதாடும் கிரகம், கேது ஆன்மீக கிரகம். ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்பா இதை போய் நான் வாங்கிட்டு முழிச்சேனே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தலைமை பதவி கிடைக்கும், அதுல ஒரு தடை இருக்கும். ஏதாவது யூனியன்லயோ சங்கத்திலேயோ ஒரு அமைப்புலையோ தலைமை பதவி கிடைக்கும், அதுல ஒரு தடை இருக்கும். எல்லாத்துக்கும் மேல பன்னெண்டுல புதன் மறையுது.
பொதுவாக லாபாதிபதி தனாதிபதி மறையலாமானா மறையக்கூடாது. ஆனால் ஏற்கனவே வர வேண்டிய பழைய பாக்கியெல்லாம் வரும். ஆனால் புதன் மறையும் போது படிக்கிற பிள்ளைங்களுக்கு, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு யோகம் நிறைய இருக்கு. நிறைய பர்சன்டேஜ் மார்க் எடுப்பீங்க, நல்லா இருக்கும். அடுத்து சந்திரன் ராசியில சூரியனோட சேரும்போது அப்பா அம்மா பிரிஞ்சிருந்தா ஒன்னா இருப்பீங்க. அந்த சந்திரன் ராசியில இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு கிரகம் சொல்லக்கூடிய சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு தொடர்புனால வருமானம் வரும். அது இருக்கிறது நீர் வீடு, போக வர இருக்கிறது. அப்போ உங்களுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் வெளிநாட்டுக்கு போகும் வரும், அதனால வருமானம் உண்டு. வேற மொழி பேசுறவங்கனால வருமானம் உண்டு. சூரியனுக்கு எட்டுல போய் சனி இருந்தா அதுக்கு அஷ்டம் சனின்னு பேரு. ஆனா ஆறாம் வீட்டு கிரகம் எட்டுல போய் மறையும் போது இதுக்கு பேரு விபரீத ராஜயோகம்னு பேரு. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு. நானே ஜாதகம் பார்த்து சொன்னேன், கிடைச்சிருச்சு சார் சொல்லி வாழ்த்து சொன்னாங்க. சனி எட்டுல இருக்கேன்னு பயப்படக்கூடாது. சிம்ம ராசிக்கெல்லாம் சனி பகவான் எட்டுல இருக்கலாம். இன்னொன்னு, எட்டாம் அதிப எட்டாம் இடம் என்பது சனி பகவானுக்கு ஏற்ற இடம். எட்டாம் இடம் என்பது பாவகிரகங்களுக்கு ஏற்ற இடம். அதுல சனி இருந்தா அந்த சனியே உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ரைட். அடுத்து ஏழுக்கு ரெண்டுல சனி, அப்ப மனைவிக்கு வருமானம், மனைவினால வருமானம். இந்த மனைவிக்கு ரெண்டுல வருமானம் எங்க வரும்? உங்களுக்கு தானே வரும். நீங்க கணவனா இருந்தா, இல்ல நீங்க மனைவியா இருந்தா கணவனுக்கு ரெண்டாம் இடம். அப்ப கணவனுடைய வருமானம் உங்களுக்கு வரும் இல்ல. ஆக இந்த மாதம் முழுவதும் வருமானம் வருமானம் வருமானம், எந்த பாக்கியும் இல்லை. திருமணம் பண்ணலாம், ஆனா எட்டுல சனி இருக்கும்போது பண்ணலாமா சார் அப்படின்னா உங்க ஜாதகத்துல தசை புத்தியை பார்த்துக்குங்க, அதை பேசி முடிச்சு வச்சுக்கோங்க. ஆனா எட்டுல இருக்க சனி நன்மையை தான் செய்வாரு. என்ன ஒண்ணு, ஸ்லோவா கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் ஸ்லோ பிளானட். அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகளை, லாபங்களை, நல்ல விஷயங்களை மெதுவா படிப்படியா கொடுப்பார். ஆனா நிரந்தரமா இருக்கும். சரி, அடுத்து ஏழுல ராகு இருக்கே, ராசியில கேது இருக்கேன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கணவன் மனைவியா இருந்தா விட்டு கொடுத்து போயிடணும். ஆசிரியர் மாணவர்கள் விட்டு கொடுத்து போகணும். அரசு அதிகாரி ஸ்டாஃபு விட்டு கொடுத்து போகணும். ஒரு கம்பெனியாக இருந்தால் முதலாளி தொழிலாளி விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ராசியில கேதுன்னா ஞானம், ஏழுல ராகுனா போகம். அப்ப ரெண்டு பேருக்கும் சிந்தனைகள் வித்தியாசப்படும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போனா நல்லது. ஆனா ராசிநாதன் ராசியில இருக்கும்போது நீங்க தான் ஜெயிப்பீங்க. ரைட். அடுத்து ஒரு சிலருக்கு காதல் திருமணம் செய்ய வாய்ப்பு உண்டு. ஏன் சார் அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி திரும்ப அங்கே பார்க்கிறாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்துல இருந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ ஒரு சிலருக்கு காதல் திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது அம்மாவுடைய ஆதரவோட, அப்பாவினுடைய ஆதரவோட, அனுகிரகத்தோடு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடம் தான் சனி, அது ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப மனைவி குடும்பத்துக்குள்ள வரப்போறாங்க, கணவன் குடும்பத்துக்குள்ள வரப்போறாங்க. சனினா அந்நியம். அப்ப வேற ஒரு நபர் ஒருத்தர் உங்க குடும்பத்துக்குள்ள வரப்போறாங்க. அதாவது அவங்கனால உங்களுக்கு வருமானம் சொல்லிட்டே போறோம் சார். பத்துல சுக்கிரன், பதினொன்னுல குரு. பத்துனா தொழில், பதினொன்னுல லாபம். உங்களுக்கு அஞ்சு கூட வரை அவரா குருவா திருப்ப அங்கேயே பார்க்குறாரா, குழந்தை உண்டு. பத்துனா தொழில் சொன்னேன். இப்போ கலை சம்பந்தமான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம். கலைனா என்ன? பியூட்டி பார்லர், மர பர்னிச்சர், வெள்ளி நகை வியாபாரம், சினி ஃபீல்டு, இப்படி கலை சம்ம டிராயிங்கு, இது இப்போ இது மாதிரி கலை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கவங்களுக்கு லாபம். சந்திரன் ராசியில் இருக்கு, நீர் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம். பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும். குருவே இருந்தால், உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே இருந்தால் இந்த மாதம் சொத்து உண்டு சார், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு கிடைக்காத சொத்து ஒன்று கிடைக்கும். இடம் வாங்குவீங்க, இல்லை வீடு வாங்குவீங்க, இது நடக்கும். அரசாங்கத்தில் பதவி உயர்வு உண்டு, அரசியலில் பதவி உயர்வு உண்டு. ஆன்மீக வீடுன்னு சொல்றது, கோவில் வீடுன்னு சொல்றது சிம்ம வீடு. அப்போ திருப்பணியில் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், அதில் ஒரு நிர்வாகியாக வருவீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். நான் சொன்ன மாதிரி எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ அங்கெல்லாம் விட்டு கொடுத்து, ஏன்னா நெருப்பு கிரகம் ராஜ கிரகம் ராசியில் இருக்கு. நீங்கள் இறங்கியே வரமாட்டீங்க, சும்மாவே இறங்கி வரமாட்டீங்க. அப்போ ரெண்டு கிரகம் அங்கே இருக்கும்போது இறங்கி வரணும். வந்தால் இந்த மாதத்தை ஜெயிக்கலாம். ஆவணி மாதம் என்பது சிம்ம ராசிக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய யோகம் உண்டு. நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. சிம்ம ராசிக்காரங்க பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினான்காம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம், வண்டி ஓட்டும் போது குடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸில் கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணுங்க. ராஜகிரகம் ராசியிலே இருக்கிறதுனால இந்த மாதத்தை ராஜாவாக கொண்டாடுங்கள். ஓம் நமச்சிவாய.